கொண்டாடுவோம் என்ற தலைப்பிலே அன்புக்குரிய ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குனர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தையும் தமிழர் திருநாள் மற்றும் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவரை கொண்டாடுவோம் எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருவள்ளுவரை கொண்டாடுவோம். பொங்கட்டும் தமிழ் பொங்கல் உலகெங்கும் நன்கு, எங்கும் உள தமிழமுதாய் திருக்குறள்தாம் நன்று, மங்களமாய் படைத்திட்ட வள்ளுவரை போற்றி பொங்குகின்ற உளமாக கொண்டாடுவோமே. தை மங்கைத்தாம் பெற்றெடுத்த தங்க மகள் பொங்கல் தலைவணங்கி வரவேற்கும் செங்கதிர்தாம் நன்றே. தனக்கென்ற தன்னலத்தை பொசுக்க வரும் போகி தரமான எண்ணத்தை விதைக்க வரும் பொங்கல். செழிப்போடு மாவிலையும் மஞ்சள் கிழங்கும் புதுப்பானை தனிலாடும் பசும்பாலும் பொங்கும். அழகோடு வீடெங்கும் மாக்கோலம் பொங்கும். அறுசுவையாய் உணவுந்தான் அகத்தில்தான் பொங்கும். எண்ணமதில் தென்னமுடன் அன்பு வைத்து பாரும், எண்ணமதில் தென்னமுடன் அன்பு வைத்து பாரும், வண்ணமுற நன்மை பல நாடி என்றும் நாடும். ஒன்றி தினம் ஒன்றி மனம் உண்மைதனில் நில்லும், ஒன்றி தினம் ஒன்றி மனம் உண்மைதனில் நில்லும், நன்று நலம் என்றும் இன்பம் நன்கு வளம் பொங்கும். தமிழுக்கு தகவாக விளங்குகின்ற நூலாம், தலனை எங்கும் போற்றுகின்ற பொதுமறை நன்னூலாம். அமிழ்தாக படைத்திட்ட வள்ளுவர் நன்னாளும் அகங்குளிர வந்ததுவும் தைத்திங்கள் நாளாம். வாழ்வியலை வகுத்தோதும் வழிகாட்டி நூலாம், வாழ்வோடு வருகின்ற திருக்குறளை கற்போம். ஆழ்மனமும் பெற்றிடுமாம் அமைதியோடு அன்பும், அகத்தினிலே அமைந்திடுமாம் பண்பு நலம் என்றும். எக்காலத்திற்கும் பொருந்துகின்ற வண்ணம் ஏற்றமிகு கருத்தையே எடுத்தோதும் நூலாம். பக்குவப்படுத்தி நம்மை பீடுடனே வைக்கும் வள்ளுவரின் பாதையிலே வளமாக செல்வோம். வள்ளுவரின் படத்தோடு திருக்குறள் நன்னூலை வாகாக வைத்துத்தாம் பூமாலை சூடி உள்ளமொன்று வள்ளுவரை கொண்டாடுவோமே. வள்ளுவர் தின வாழ்த்துந்தான் சொல்வோம் நன்கு. வள்ளுவரை கொண்டாடுவோம், திரு வள்ளுவரை கொண்டாடுவோம். மன இருளை போக்கிடும் திருக்குறளை அளித்த வள்ளுவரை கொண்டாடுவோம், திரு வள்ளுவரை கொண்டாடுவோம். திருக்குறள் இருவரிதான் இதயத்தை தொட்டிடுமாம், நம்மை இமயத்திற்கு அப்பாலும் உயர்த்திடுமாம், புதிதாய் பிறந்தது போல் இருந்திடுமாம், மண்ணில் பொதுமறையாய் என்றென்றும் திகழ்ந்திடுமாம், சொல்லாத பலவற்றை சொல்லிடுமாம், என்றும் சுகமான கருத்துக்கள் சுகித்திடுமாம், இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடுமாம், என்றும் இதமாக பதமாக நடத்திடுமாம். அருமருந்தாய் இருப்பதுதான் திருக்குறளாம், அருமருந்தாய் இருப்பதுதான் திருக்குறளாம். இதை அறிந்திட்டால் பெற்றிடலாம் உளநலமாம்.
பேருருவை உள்ளடக்கிய சிற்றுருவாம், பேருருவை உள்ளடக்கிய சிற்றுருவாம் என்றும் பெருந்துணையாய் வாழ்வோடு வந்திடுமாம். காலத்திற்கு ஏற்றபடி உரைத்திடுமாம். பல காலங்கள் கடந்தாலும் இழிந்திடுமாம். ஞாலத்தின் ஞானமாய் ஒலித்திடுமாம், ஞாலத்தின் ஞானமாய் ஒலித்திடுமாம் என்றும் ஞாலத்தில் நிலையாய் நிலைத்திடுமாம். வள்ளுவரை கொண்டாடுவோம், திரு வள்ளுவரை கொண்டாடுவோம். மன இருளை போக்கிடும் திருக்குறளை அளித்த திரு வள்ளுவரை கொண்டாடுவோம், திரு வள்ளுவரை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், வள்ளுவரை கொண்டாடுவோம், திருவள்ளுவரை கொண்டாடுவோம். உலகுக்கு ஒரு பெரிய ஒரு புதையலை தந்த அந்த வள்ளுவரை கொண்டாடுவோம் என்று ஜலநாதன் ஐயா திருக்குறளை தொகுத்து வழங்கியவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளாக. ஆமாம், அருமையாக அந்த கவிதையோடு இணைந்திருந்தார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து